One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, ஒரு மனிதனுக்கு வந்து குடும்பத்தில் உள்ள அண்ணன், தம்பி, அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி, ஒய்ஃபு இந்த மாதிரி உறவு முறைகள் இருக்குல்ல, இந்த உறவு முறைகளோட ஆதரவு யாருக்கு முழுமையாக கிடைக்கும்? சொந்த பந்தங்களுடைய ஆதரவு, சொந்த ஊர் ஆதரவு, இது யாருக்கு கிடைக்கும்? ஒருத்தவங்களுக்கு இந்த தாயோட ஆதரவு முழுமையாக கிடைக்கணும்னா அவங்க ஜாதகத்தில் நான்காம் இடத்துக்கு உரிய கிரகம் அது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ மேஷ லக்கணம்னா நாலாம் இடத்துக்குரிய கிரகம் சந்திரன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த நான்காம் இடத்துக்கு உரிய கிரகம் வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிடாமல் நல்ல நிலையில் இருந்தால், அதுக்குன்னு வந்து நாலாம் இடத்துலேயே சந்திரன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த சந்திரன் நாலாம் இடத்துல ஆட்சி பெற்று தானே இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாலாம் இடத்தில் சந்திரன் இருப்பது வந்து அந்த காரகத்துவத்தை பாதிக்க செய்யும். ஏன்னா சந்திரனுங்கிறது தாயை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கும், நாலாம் இடம்ங்கிறது தாயை குறிக்கக்கூடிய இடம் இல்லையா? அதனால் அந்த இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அப்போ ஒரு ஜாதகத்தில் நான்காம் அதிபதி நல்லா இருக்கணும் ஒரு பக்கம், அடுத்தது வந்து சந்திரனும் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் இருந்தால் அவர்களுக்கு வந்து தாயோட ஆதரவு முழுமையாக கிடைக்கும். அடுத்து தந்தையோட ஆதரவு. தந்தையோட ஆதரவுங்கும்போது தந்தைங்கிறது ஒன்பதாம் இடம் இல்லையா? அடுத்தது சூரியனையும் நம்ம இந்த இடத்துல பார்த்துக்கணும். சூரியன் வந்து தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் நல்ல வலிமை பெற்று இருந்தால், இப்போ வந்து எல்லா லக்கணத்துக்கும் பார்க்க முடியாது. இப்போ thulaam லக்கணத்துக்கு சூரியன் பகையாளின்னு வச்சுக்கோங்களேன். சூரியனுக்கு பொதுவான எந்த இடம் நல்ல இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணு ஆறு பத்து பதினொன்று நல்ல இடம்னு சொல்லலாம். அதே போல் இந்த இடங்களில் சூரியன் வலிமை பெற்று அவர்களுக்கு அதே போல் அவங்களுடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதினு சொல்லுவாங்க, லக்னத்திலேருந்து ஒன்பதாம் இடத்துக்குரிய கிரகமும் வலிமை பெற்று நல்ல நிலையில் இருந்தால் அவர்களுக்கு வந்து தந்தையோட ஆதரவும் முழுமையாக கிடைக்கும், தந்தை வர்க்கத்தோட ஆதரவும் முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து சகோதர ஆதரவு அப்படின்னு பார்க்குறோம். அக்கா தங்கச்சியும் இருக்குது, அண்ணன் தம்பிகளும் இருக்காங்க. இப்போ பதினோராம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது மூத்த சகோதர சகோதரி, மூன்றாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது இளைய சகோதர சகோதரி. இப்போ பதினோராம் இடத்துக்குரிய கிரகம் நல்ல நிலையில் இருந்தாலும், அடுத்தது மூத்த சகோதரனுங்கிறது இந்த இடத்துல காலபுருஷனுக்கு நம்ம சனியை கூட எடுத்துப்போம். பொதுவாக சகோதரனுங்கிறது செவ்வாய் எடுத்துக்கிறதுனால செவ்வாயும் மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கலாம். பகை வீட்லேயோ பாதகஸ்தானத்திலேயோ இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு சகோதரர்களோட ஆதரவு கிடைக்கும். இது வந்து மூத்த சகோதரரா இளைய சகோதரரா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது மூன்றாம் இடத்துக்குரிய இடத்துக்கு அந்த கிரகத்தை நீங்கள் உங்களோட தம்பி தங்கைகள் அதுங்க வந்து நல்ல நிலையில் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. மூத்த சகோதரன் அப்படின்னு வரும்போது அக்கா அண்ணன் அப்படின்னு வரும்போது பதினோராம் இடத்துக்குரிய கிரகமும் அந்த இடத்து என்ன நல்ல நிலைமையில் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது உங்களுக்கு அந்த சப்போர்ட் இருக்கும். பொதுவாக ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா சகோதர சகோதரிகள் ஒரு குடும்பத்தில் இது வந்துடுது. அடுத்தது முக்கியமாக பார்க்கும்போது ஒரு பெண் திருமணமாகி இன்னொரு வீட்டுக்கு வரும்போதும், ஒரு ஆண் வந்து தன்னுடைய ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கும் போதும், அப்போ மாமியார் மாமனார் அப்படிங்கிற ஒரு உறவு முறை கிடைக்குதுல்ல. இப்போ மாமியார் மாமனார் உறவு முறைங்கிறது இந்த காலம் இல்லை, எந்த காலத்துலேருந்து அது வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப பிரச்சனைக்குரியதாக தான் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ எந்த இடங்கள்ல, ஆனால் ஒரு சில இடங்களில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாமியாருக்கும் மருமகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, ரொம்ப அற்புதமாக இருக்கும். பெத்த பொண்ணு மாதிரி பார்ப்பாங்க மருமகளை. மருமகளே பார்த்தீங்கன்னா மாமியார் மேலே அவ்வளோ அன்பாக இருக்கும். எனக்கே சில இடங்களில் பார்த்துருக்கேன், மாமியாருக்காக வந்து பரிந்துரைச்சிக்கிட்டு அம்மா கிட்ட சண்டைக்கு போகிற பொண்ணுங்கள்லாம் சில இடங்கள்லாம் இருக்குது. இது எங்கே யாருக்கு அந்த மாதிரி அமையும் அப்படின்றதுன்னா பெரிய உலக அதிசயம் தானே. அப்போ யாருக்கு இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் வந்து ஜாதக ரீதியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ உறவுகளோட ஆதரவுனா ஒய்ஃபோட ஆதரவும் கிடைக்கணும், ஒய்ஃபுக்கு கணவனோட ஆதரவு கிடைக்கணும். இது எல்லாத்தையும் தாண்டி மாமியார் மாமனாரோட ஆதரவும் நமக்கு கிடைச்சி தானே ஆகணும். இப்போ laknam அப்படின்னு பார்க்கும்போது நாம் யாருக்காக யாரோட ஜாதகமோ அதோட உரிமையாளர் அவருங்கிற மாதிரி லக்னாதிபதி அவர். அவருக்கு வரக்கூடிய மனைவி அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து ஏழாம் இடம். அதே போல் ஒரு பெண்ணோட ஜாதகத்துலேயும் அந்த பெண்ணுங்கிறது laknam, அதுக்கு அவருக்கு வரக்கூடிய கணவர் அப்படிங்கிறது வந்து ஏழாம் இடம். அப்போ ஏழாம் இடத்துக்குரிய கிரகமும் லக்னாதிபதியும் நட்பு கிரகங்களா பகை கிரகங்களா, ரெண்டும் ஒன்று சேர்ந்துருக்கா, ஒன்றோட ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கா, அதுக்கப்புறம் ரெண்டும் மறைவிடங்களில் இல்லாமல் இருக்கா. அப்படி நல்லா இருக்கிற பட்சத்தில் கணவன் மனைவிக்குள்ளே சில நேரங்களில் சிந்தனைகளும் செயலுமே ஒன்றிணைந்து இருக்கும். அதுக்கப்புறம் திருமணம் நடக்குதா நடக்கலையா, நீங்கள் ரொம்ப தெளிவாக பேசிட்டீங்க, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையான்னு நிறைய பேர் கேட்பாங்க. அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. இது கல்யாணம் ஆன பிறகு கணவன் மனைவிக்குள்ளே அவங்களுக்குள்ள அன்பு எப்படி இருக்குன்னா, ஒன்றாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் என்ன நிலையில் இருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் பகை கிரகங்களா, இப்படியெல்லாம் பார்த்து முடிவு பண்ணும். சேர்ந்துருக்கா பிரிஞ்சிருக்கா, பகை கிரகங்களோட சேர்ந்துருக்கா, ஒன்று ஒன்று நெகட்டிவ் ஸ்தானத்தில் இருக்கா, இப்படியெல்லாம் பார்த்து ஒரு முடிவு பண்ணுறோம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நிறைய குடும்பங்களில் பார்க்கும்போது இந்த மாமியார் மருமகள் தகராறை தானே பார்க்குறோம். அப்போ என்ன இப்படி பார்க்கும்போது ஒரு ஆணுக்கு வந்து laknam மட்டும் அவருடைய மனைவிக்கு ஏழாம் இடத்து. இப்போ ஏழாம் இடத்துக்கு உரிய கிரகம் அப்படிங்கும்போது ஏழாம் இடம்ங்கிறது மனைவி அல்லது கணவன் வச்சுக்கோங்க. அதிலிருந்து நாலாம் இடம் எது அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டாக பத்தாம் இடம் வரும். இந்த இடத்துல ஏழாம் இடத்தையும் ஒன்றுன்னு எடுத்துக்கணும். ஏழு எட்டு ஒம்பது பத்துன்னு வரும்போது இப்போ உதாரணத்துக்கு மேஷ laknam அப்படின்னு ஒருத்தர் வச்சுப்போம். அவருக்கு ஏழாம் இடம் வந்து thulaam. அந்த துலாமுக்கு உரிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன். அதுக்கு நாலாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது மகரம். மகரத்துக்குரிய கிரகம் வந்து சனி. இந்த ரெண்டு கிரகமும் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கணும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரனும் சனியும் ஒன்றும் பகை கிரகம் கிடையாது. ஆனால் இது ரெண்டும் லக்னத்துக்கு பகை கிரகம். அப்போ என்னன்னா மாமியாரும் ஒத்து வராது, ஒய்ஃபும் ஒத்து வராதுங்கிற மாதிரி லேசாக ஒரு முடிவு எடுத்துக்கலாம். இப்போ மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒத்து வருமானு பார்த்தீங்கன்னா மாமியாருக்கும் மருமகளுக்கும் பெரிய அளவுக்கு பிரச்சனை இருக்காது. ஏன்னா இந்த இடத்துல சுக்கிரனும் அந்த இடத்துல சனியும் நட்பு கிரகங்கள். இந்த லக்னாதிபதிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ரெண்டு கிரகமும் நல்ல நிலையில் இருந்ததுன்னா மாமியாரும் மருமகளும் ஒன்று சேர்ந்துப்பாங்க, இவங்க மட்டும் தனியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இது ஃபஸ்ட்டு. அடுத்தது மாமனார் அப்படின்னு பார்க்கும்போது மூன்றாம் இடம் தான் மாமனாரை குறிக்கக்கூடிய இடம். ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது மனைவியை குறிக்க இடம் அல்லது கணவனை குறிக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒன்பதாம் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மூணாம் அதிபதி. இப்போ மேஷ லக்னத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ மேஷ லக்னத்துக்கு மூன்றாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது மிதுனம்.
மூன்றாம் இடத்துக்கு உரிய கிரகம் அப்படிங்கிறது புதன். அப்போ மேஷ லக்கணத்துக்கு உரிய கிரகம் செவ்வாய், மூன்றாம் இடத்துக்கு உரிய கிரகம் புதன்கிறதுனால கண்டிப்பாக மாமனாருக்கும் மேஷ லக்கணத்துக்கும் எந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் பிரச்சனை தான். ஜென்ரலாகவே என்ன சொல்லுவாங்க, இந்த மேஷ லக்கணம் இருந்தாலே ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு பக்கம் வந்து லக்னாதிபதியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் எட்டாம் அதிபதி இல்லை. அப்போ மூத்த சகோதரன் இளைய சகோதரன் அப்படிங்கிறது பேருக்கு இருக்கலாமே தவிர பெரிய அளவுக்கு சப்போர்ட் இருக்காது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அடுத்தது இந்த செவ்வாய்க்கு கடுமையான பகை கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது புதன் சனி சுக்கிரன் தானே. அப்போ புதன்னாலும் இந்த இடத்துல இளைய சகோதரன் பெரிய அளவுக்கு ஒத்து வராது, இளைய சகோதரிகள் பொதுவாக சகோதர சகோதரிகள் பெரிய அளவுக்கு ஒத்து வராது. அப்படியே இருந்தாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சின்னு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்தது சனி வந்து மூத்த சகோதரன் இல்லையா, சனியும் லக்கணத்துக்கு பகை கிரகம், இப்படி தான் எடுப்பாங்க. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல மாரகாதிபதியாக எடுத்துக்கணும். இதையெல்லாம் கடக்கும்போது இந்த பாவக்கிரகங்கள்லாம் மறைந்து விழுந்த இடத்துல இருந்துட்டு, அதாவது இந்த லக்கணத்துக்கு புதன் சனி சுக்கிரன் இது வந்து மறைவிடங்களில் இருக்கும்போது ஓரளவு அதன் மூலம் நமக்கு பலன் கிடைக்கும். இந்த வலிமையான கிரகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சூரியன் சந்திரன் செவ்வாய் இந்த கிரகங்கள் எல்லாம் குரு இதெல்லாம் பார்க்கும்போது நல்ல நிலை இருக்கும்போது நல்ல பலனை கொடுக்கும். அப்போ ஒருத்தவங்களுக்கு அவங்களுடைய உறவுகளோட ஆதரவு முழுமையாக கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது இது எல்லாத்தையும் பார்க்கணும். முதல்ல அவருக்கு நாலாம் அதிபதி அம்மா, மூணாம் அதிபதி இளைய சகோதரர்கள், ஏழாம் அதிபதி ஒய்ஃபு, ஒம்போதாம் அதிபதி அப்பா, அப்புறம் மூத்த அண்ணன், இந்த எல்லா உறவு முறைகளையும் எடுத்து பார்த்து அவங்க ஜாதகத்தில் என்ன நிலையில் இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்கணும். இதோடு விட்டு போயிடல அடுத்த ஜெனரேஷன் வருது. இவங்களுக்கு பிள்ளைங்க வந்து எப்படி வருமானம் கொடுக்குமா, பிள்ளைங்க வந்து இந்த பேரண்ட்ஸை காப்பாற்றுவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். கடைசி காலத்தில் பிள்ளைங்க செலவுக்கு பணம் கொடுக்குமா, அம்மா அப்பா வச்சு பாதுகாக்குமான்னு கூட ஒரு கேள்வி வரும்ல. அப்படி பார்க்கும்போது அவங்க ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி நல்ல நிலையில் இருந்தால், ஏன்னா இந்த இடத்துல பிள்ளைங்க இல்லையா, அப்போ அஞ்சாம் அதிபதி நல்ல நிலையில் இருந்ததுன்னா ஒன்பதாம் இடத்துலையோ இன்னும் அந்தந்த லக்னங்களுக்கு தகுந்த மாதிரி ஐந்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்துலையோ அந்த மாதிரி சில நல்ல நிலைமைகள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிள்ளைகள் வந்து தாய் தந்தரிகளை அரவணைக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கும். சில பிள்ளைங்க பணம் மட்டும் கொடுக்கும், கூட இருந்து பார்த்துக்க முடியாது. ஏன்னா இப்போ நிறைய பிள்ளைங்க வெளிநாட்டிலையும் வெளியூர்கள்லையும் இருக்கிறதுனால இந்த மாதிரி சப்போர்ட் இருக்குமா ஆதரவு இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தில் இந்தந்த விஷயங்கள்லாம் எடுத்து பார்த்துக்கணும். நேரடியாக எனக்கு இந்த திசை நடக்குது, அந்த புத்தி நடக்குது, இந்த அந்தரம் நடக்குதுன்னு பார்க்கும்போது இதில் தெளிவான பலன்களை சொல்ல முடியாது. அதையும் கடந்து அப்புறம் கோச்சார ரீதியாக சனி எங்கே இருக்குது, இந்த கோச்சார சனி வந்து குழந்தைகளை பார்த்ததுன்னா குழந்தைகள் நம்மளை விட்டு விலகி இருக்கக்கூடிய சில சூழ்நிலைகள் வரும். இந்த கோச்சார கிரகம் வந்து ஒன்பதாம் அதிபதியோ சூரியனையோ பார்த்ததுன்னா தந்தையை விட்டு கொஞ்சம் விலகி இருக்கிற சூழ்நிலை வரும். நாலாம் அதிபதியை பார்த்து இதெல்லாம் கொஞ்சம் முடிவு பண்ணிக்கணும். அதே சமயத்தில் இந்த கிரகங்களை எல்லாம் குரு பார்வை செய்தால் அந்த இடங்களில் ஏற்கனவே கொஞ்சம் நெருக்கடிகள் ப்ரெஷர் இருந்தால் கூட அதை சரி பண்ணிவிடுவார். இப்படி தான் எடுத்து சொல்லுவாங்களே தவிர கிரக நிலைகளையும் பார்த்துட்டு கோச்சார நிலைகளையும் பார்த்துட்டு ஜாதக அமைப்பையும் பார்த்துட்டு இவர்களுக்கு மற்றவர்களுடைய குடும்பத்தினருடைய ஆதரவு கிடைக்குமா கிடைக்காதா, யாருடைய ஆதரவு கிடைக்கும் கிடைக்கலன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்க வேணாம்ல, இதுக்காக தெரிஞ்சுக்கலாம். இன்னும் சில பேருக்கு வந்து சொந்த ஊர்லேயே இருக்காமா சொந்த ஊர் பங்காளிகளோட ஆதரவு கிடைக்கலாமா அப்படின்னு பார்க்கலாம். சொந்த ஊருங்கிறது நம்ம நாலாம் இடத்தை பார்க்குறோம் இல்லையா. சில ஊரில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா கூட தெரியும், அவங்களோட உறவினர்கள் எல்லாமே ஒன்று திரண்டுடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர்களுக்கு உள்ளூர் ஆதரவு இருக்கும். இதுக்கு எப்படி பார்க்கணுன்னா அந்த ஜாதகத்தில் நான்காம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். இப்போ நான்காம் அதிபதி வந்து மற்ற இடங்களில் மறைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆறு எட்டு பன்னெண்டில் இவர்கள் வந்து உள்ளூரில் இருக்கிறத விட வெளியூருக்கு வந்து அல்லது வெளிநாட்டுக்கு போனாங்கன்னா இவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, பிறந்த ஊரை விட்டே நான் நவர மாட்டேன்னு சொல்லிட்டு சில பேர் அடம் பிடிக்கிறாங்கல்ல, அவர்களுக்கும் இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். சில பேருக்கு இருக்கிற இடத்த விட்டு வெளியில் போகும்போது முன்னுக்கு வருவாங்க, சில பேர் இருக்கிற இடத்துலையே முன்னுக்கு வருவாங்க. நாலாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் நல்லா இருந்தால் அவங்க இருக்கிற இடத்துலையே செல்வாக்காக வருவாங்க, வளருவாங்க, முன்னுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த நாலாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் வெவ்வேறு இடங்களுக்கு போயிடுச்சு, இல்லை வந்து மறைவான இடங்கள்ல இருக்குது, இல்லை வந்து பயணஸ்தானங்களில் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவர்கள் அந்த ஊரை விட்டு வெளியில் வந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த நாலாம் அதிபதி பொதுவாக கெட்டு போனாலே அவர்களுக்கு உறவினர்களோட ஆதரவு பெரிய அளவுக்கு கிடைக்காது, நம்ம சுற்றி உள்ளவர்களோட ஆதரவும் கிடைக்காது, பூர்வீகத்தோட ஆதரவும் கிடைக்காதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுக்கு நிறைய விதிவிலக்குகள்லாம் இருந்தால் கூட அடிப்படையாக இந்த ஒரு சில விஷயங்களில் புரிஞ்சுக்கிட்டால் நல்லா இருக்குங்கிறதுனால தான் இந்த விளக்கங்களை சொல்கிறோம். யாருக்கு உறவினர்களுடைய ஆதரவு முழுமையாக கிடைக்கணுங்கும்போது ஜோதிடத்தில் ஜாதகத்தில் இந்தந்த விஷயங்கள்லாம் தெளிவாக பார்க்கணுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.